அப்ப உழைக்காளி மக்களுக்கு சங்கம் வேண்டும் என்பதும் சங்க உரிமை என்பதும், அந்த சங்கம் என்பது தொழிலுக்கோ முதலீட்டுக்கோ விரோதமானதல்ல. தொழிலாளர்களுக்கு தொழில் தேவை. தொழில் இருந்தால்தான், சுவர் இருந்தால்தான் சித்திரம் என்பது தொழிலாளர்களுக்கு நன்றாக தெரியும். சுதந்திரத்துக்கு முன்னால் சுதந்திரம் கிடைத்துவிட்டால் தொழிலாளிகளுடைய வாழ்க்கை மேம்படும் என்ற நம்பிக்கையோடு இருந்தவர்களுக்கு அந்த நம்பிக்கையை முற்றிலும் பொய்யாக்கக்கூடிய அளவிற்கு அடக்குமுறைகளை ஏவிவிட்டு தொழிலாளர்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டு சங்கங்களே போட்டியாக உருவாக்கி அது அகில இந்திய ரீதியிலும் தமிழகத்திலும் என்று அதை உருவாக்கி தொழிலாளர்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்ட காலம். தொழிலாளி சங்கம் சேருவதை ஒரு அரசாங்கம் எதற்காக எதிர்க்க வேண்டும்? இப்ப இப்ப நம்ம கண்ணு முன்னால் இருக்கிறது சாம்சங். அந்த போராட்ட காலத்துல என்ன சொன்னாங்க? அந்த நிறுவனம் தொழிற்சங்கத்தை ஏற்றுக்கொள்வதில்லை. ஆகவே நான் பேசியவர்கள் மிக உயர்ந்த பொறுப்பில் உள்ளவர்கள். அந்த நிறுவனம் அல்ல, இந்த நாட்டிற்கு ஒரு அரசியல் சட்டம் இருக்கிறது, இந்த நாட்டில் தொழிலாளர் சட்டங்கள் இருக்கிறது, இந்த நாட்டில் தொழிலாளி போராடி உருவாக்கிய சட்டம். எந்த ஒரு சட்டமும் இருபத்தோரு ஆண்டுகளுக்கு முன்னால் உருவாக்கிய சட்டத்தை அது இன்றைக்கு ஒரு சங்கத்தை பதிவு செய்வதற்கு கொடுத்தால் அதற்கு முப்பத்தெட்டு நாட்கள் வேலை நிறுத்தம் நடத்த வேண்டிய ஒரு கேடுகட்ட நிலைமை என்பது எப்படி வருகிறது என்பதை சிந்தித்தாக வேண்டும். தொழில் வளர்ச்சிக்கு தொழிலாளி ஒருபோதும் குறுக்கே நிற்கவில்லை, இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஒரு கம்யூனிஸ்ட் அரசாங்கம் உருவாக்கிய போது, முதன் முதலில் உருவாக்கிய போது அது முதலீடுகளை, இதுதான் இங்கு தலைப்பு, அந்த முதலீடுகளை எப்படி பார்த்தது, தொழிலாளர் உரிமைகளை எப்படி பார்த்தது, அந்த வேறுபட்ட தன்மைகளுடைய அந்த இரண்டு அம்சங்களையும் ஒருங்கிணைத்து கேரள மாநிலத்தை இன்றைய அரசியல் அமைப்பிற்குள் எப்படி இயக்குவது என்பதற்கு அன்றைய தலைவர்கள், முதலமைச்சர் தோழர் இ எம் எஸ் ஆக இருந்தாலும் நீதியமைச்சரும் ஆக இருந்த தோழர் அச்சுதமேனனாக இருந்தாலும் ஒட்டுமொத்த கட்சியும் எப்படி அதை பார்த்தது என்பதை அவர் சொல்லிவிட்டார். இப்ப நமக்கு விஷயம் ரொம்ப தெளிவா. ஏன்னா ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ஏழு அதற்கு பிறகு பல முறை கேரளாவில் இடதுசாரி அரசாங்கங்கள் வந்திருக்கிறது. ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சி, பிறகு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, பிறகு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோடு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட உள்ள கட்சிகளும் சேர்ந்து இப்போது நடத்தக்கூடிய இடதுசாரி ஜனநாயக முன்னணி அரசு வரை, அல்லது அதற்கு முன்னால் எழுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து மேற்கு வங்கத்திலோ திரிபுராவிலோ இருந்த அரசு. நான் அதனுடைய சரித்திரங்களுக்கு எல்லாம் போகல.
இன்றைய தமிழகத்தினுடைய நிலைமையை பற்றி மட்டும் பேசுகிற போது, ஆ இங்க ஒரு படத்தில் மார்க்ஸ் அவர்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிங்காரவேலன் அவர்கள். சென்னை நகரத்தில் இங்கேதான் நம்ம எல்லோரும் பேசக்கூடிய தொழிலாளர்களுடைய உரிமைகள் என்னவாக இருக்க வேண்டும் என்று நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தெளிவாக எடுத்துரைத்தவர் சிங்காரவேலன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு மே தினத்தை கொண்டாடிய போது அவர் வெளியிட்ட அந்த அறிக்கை இருக்கிறதே, அது இப்போதும் நாம் எல்லோரும் படித்து பார்க்க வேண்டிய விஷயம். இன்று நாம் என்ன கோரிக்கை பட்டியலில் வைத்திருக்கிறோமோ அதை அன்றைக்கே கோரிக்கையாக வைத்து அதற்காக போராட வேண்டும் என்று நான் எல்லா விஷயங்களுக்குள்ள போகல. சங்கம் அமைக்கும் உரிமை, வேலை நிறுத்த உரிமை என்று ஊதியம் எப்படி இருக்க வேண்டும், ஆடை எத்தனை கஜம் இருக்க வேண்டும், பெண்ணுக்கு எவ்வளவு இருக்க வேண்டும், ஆணுக்கு எவ்வளவு இருக்க வேண்டும், மகப்பேறு விடுப்பு இருக்க வேண்டும் என்று ஆரம்பித்து தொழிலாளர்களுடைய உரிமைகள் குறித்த ஒரு சரியான பார்வையை நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே நமக்கு, நூத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நமக்கு வழங்கியவர் சிங்காரவேலன். அப்ப அதிலிருந்து இன்று வரை இப்ப தமிழ்நாட்டினுடைய சரித்திரத்தை நீங்க சுதந்திரத்துக்கு முன்னால் என்று எடுத்துக்கொண்டால் தொழிலாளர்கள் அவர்களுடைய உரிமைகளுக்காக நடத்திய போராட்டங்களுடைய மையமாக இருந்த ஒரு பகுதியில் நாம் இருக்கிறோம். டிராம்வே தொழிலாளர்கள், மின்சார தொழிலாளர்கள், துறைமுக தொழிலாளர்களும் என்று மூக்குப்பொடி தொழிலாளர்கள் சுந்தரையா உட்பட உள்ளவர்கள் இங்கே சங்கம் அமைப்பதற்கு முயற்சித்த போது அந்த அந்த முதல் சங்கங்களுடைய பட்டியலில் அச்சு தொழிலாளர்கள் இருப்பார்கள், மூக்குப்பொடி தொழிலாளர்கள் இருப்பார்கள். அப்ப உழைக்காளி மக்களுக்கு சங்கம் வேண்டும் என்பதும் சங்க உரிமை என்பதும், அந்த சங்கம் என்பது தொழிலுக்கோ முதலீட்டுக்கோ விரோதமானதல்ல. தொழிலாளர்களுக்கு தொழில் தேவை, தொழில் இருந்தால்தான், சுவர் இருந்தால்தான் சித்திரம் என்பது தொழிலாளர்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் அதை வைத்துக் கொண்டு பேராசிரியர் இங்கு பேசுகிற போது சொன்னாரு, வெளிநாட்டு முதலீடுகள் வருகிற போது என்று வருகிறதுனால் அல்ல, அது வந்தால் பிரச்சனை தீராது, அது வந்து எப்படி இயங்குகிறது என்பது அதுக்குள்ள போகல, அதுக்குரிய தகுதியும் எனக்கு இல்லை. ஆனா அது எப்படி இயங்க வேண்டும் என்பதை அந்த சமூக அமைப்பு முடிவு செய்கிறது. அதான் பிரச்சனை. அந்த முறையில தமிழகத்தில் ஐம்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ஏழு வரை இருக்கக்கூடிய ஒரு இருபது ஆண்டு காலகட்டம் சுதந்திரத்துக்கு பிறகு, அதற்கு முன்னால் நாம் போராடி பெற்ற உரிமைகளை மீண்டும் நிலைநாட்டுவதற்கு மிக கடுமையாக போராடி தொழிற்சங்கங்கள் தடை செய்யப்பட்டு எல்லா வகையான அடக்குமுறைகளையும் சந்தித்து துப்பாக்கி சூடுகள் நடந்த இடத்துக்கு பக்கத்துல தான் நம்ம இருக்கோம், துறைமுகம்.
அப்படி தொடர்ச்சியான போராட்டங்கள் அரசு ஊழியர்களிலிருந்து தொழிலாளர்களிலிருந்து எல்லோருமாக போராடிய காலம். சங்கம் சேருவதற்குள்ள உரிமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டிலேயே முதல் சங்கம் உருவாக்கிய இந்த சென்னை மாநகரத்தில் சங்கம் உருவாவதற்கும் சங்கம் போராடுவதற்கும் தொழிலாளர்களை ஒன்று சேர்ப்பதற்குமாக தொடர்ச்சியாக போராட வேண்டி வந்திருக்கிறது. அந்த போராட்டங்களை நடத்தி சுதந்திர கால சுதந்திர போராட்ட காலத்தில் சுதந்திரத்திற்காகவும் தொழிலாளர்களுடைய உரிமைகள் பாதுகாப்பதற்குமான அப்படிப்பட்ட போராட்டங்கள் நடத்திய காலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ஏழு வரை இருக்கக்கூடிய இருபது ஆண்டு காலம். அந்த இருபது ஆண்டு காலம் என்பது கிட்டத்தட்ட காங்கிரஸ் ஆட்சி நடத்திய காலம். அந்த காலத்தில் தெளிவாக சுதந்திரத்துக்கு முன்னால் சுதந்திரம் கிடைத்துவிட்டால் தொழிலாளிகளுடைய வாழ்க்கை மேம்படும் என்ற நம்பிக்கையோடு இருந்தவர்களுக்கு அந்த நம்பிக்கையை முற்றிலும் பொய்யாக்கக்கூடிய அளவிற்கு அடக்குமுறைகளை ஏவிவிட்டு தொழிலாளர்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டு சங்கங்களே போட்டியாக உருவாக்கி அது அகில இந்திய ரீதியிலும் தமிழகத்திலும் என்று அதை உருவாக்கி தொழிலாளர்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்ட காலம். அறுபத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய அளவிற்குள்ள அரசியல் எழுச்சி உருவாகிய போது அந்த எழுச்சியில் ஒரு மாற்றத்தை உருவாக்கிய மாநிலம் தமிழகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்று ஆரம்பித்து எத்தனையோ கோஷங்கள் நான் கூட போகல. ஆனா என்ன நடந்தது என்பது இந்த சென்னை நகரத்துக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு என்ன பிரச்சனை? இந்த மூலதனம் என்பது தொழில் வளர்ச்சி என்பது அது தொழிலாளர்களுடைய வளர்ச்சியோடு இணைந்ததாக இருக்க வேண்டும் என்று ஐம்பத்தி ஏழாம் ஆண்டிலேயே சொல்லப்பட்ட விஷயம் இருக்கிறது. அது அறுபத்தி ஏழாம் ஆண்டிலும் அதை புரிய வைக்க முடியவில்லை என்பதும் அதை அந்த உரிமைகளை நிலைநாட்டுவதற்கு சங்கம் சேருகிறோம், என்னுடைய சங்கத்திற்கு யார் தலைவராக இருக்க வேண்டும் என்பதற்காக போராட நடைபெற்ற போராட்டங்கள் நான் பட்டியலிட்டுள்ள போக நேரம் இல்லை, ஒட்டுமொத்த நேரமும் மிக குறைவாக இருக்கிறது. தலைவர் சண்முகம் அவர்களும் பேச வேண்டியிருக்கிறது. ஆகவே என்ன உங்களுக்கு எல்லாம் தெரியாதவர், நாம் எல்லோருமாக பார்த்த விஷயம், அறுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக நடந்த போராட்டங்கள். சென்னை நகரம் என்று மட்டும் எடுத்துக்கொண்டால் அது கொத்தாரி ஆலையிலிருந்து இஏடி பாரி ஆலையிலிருந்து இந்த பக்கத்துல பழைய ஸ்டாண்டர்ட் மோட்டார் வரைக்கும் இருக்கக்கூடியது. அம்பத்தூர் ஆவடி என்று மேற்கு சென்னை பகுதி. ஒரு தொழிற்சாலை என்று கிட்டத்தட்ட எண்ணினா அன்னைக்கு டிவிஎஸ் தவிர அன்றைய கணக்கில் அறுபத்தி ஏழாம் ஆண்டு அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பது வரை உள்ள காலம், அதாவது அவசர காலத்திற்கு முந்தைய காலம். அந்த காலத்தில் டிவிஎஸ் நிறுவனம் தவிர கிட்டத்தட்ட முழுமையாக எல்லா தொழிற்சாலைகளிலும் நடைபெற்ற போராட்டம். அது அடிப்படையான விஷயம், நியாயமான ஊதியம் என்று ஒன்று இருந்தாலும் கூட அதைவிட முக்கியமானது தொழிலாளர்கள் விரும்புகின்ற சங்கத்தை என்னுடைய தலைவர் யார் என்று நான் முடிவு செய்வேனே தவிர கோட்டையிலிருந்து முடிவெடுக்க முடியாது, வேறு முதலாளிகளுடைய அலுவலகத்திலிருந்து முடிவெடுக்க முடியாது என்பதற்காக நடத்திய போராட்டங்கள். அதுதான் தொழிலாளர் உரிமை என்று வருகிற போது என்னுடைய உரிமை, நாங்கள் ஒன்றுபடுவது, நாங்கள் சங்கம் வைப்பது, சங்கம் சேருவது, அந்த சங்கத்திற்கு தலைவர். ஒவ்வொரு தொழிற்சாலையினுடைய வரலாற்றையும் எடுத்து பார்க்க வேண்டியிருக்கு. இங்கே தோழர் விபிசியை பற்றி பேசினார்கள், குறிப்பிட்டு சொன்னார்கள் வரவேற்பு உரையாற்றுகிற போது. என்ன நடந்தது என்று நமக்கு தெரியும். அது எம்ஆர்எஃப் போராட்டமா, அது சிம்சன் போராட்டமா, அது அசோக் லேலண்ட் போராட்டமா? ஒட்டுமொத்த தொழிலாளர்களையும் சுற்றி வளைத்து நிறுத்தி, காவல்துறையை சுற்றி நிறுத்தி, சங்க தலைமைக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் என்று நிறைவேற்றி படம் எடுத்து மறுநாள் பத்திரிகையில போட்டு சங்க தலைவர்களை மாற்றிவிட்டோம் என்று அறிவித்த காட்சியை நாம் பார்த்தோம். அசோக் லேலண்ட் அதான் நடந்தது. அங்கே அடுத்த மன்னருக்கு முடிசூட்டப்பட்டது, எஸ் எம் நாராயணன் என்ற தலைவராக. இப்படி ஒவ்வொரு தொழிற்சாலையை பற்றி உள்ள கதைகள் சொல்ல முடியும். சிம்சனுடைய கதை எல்லோருக்கும் தெரிந்தது. கடைசியில் அந்த சிம்சன் போராட்டத்தின் போதுதான் அந்த தலைமைக்கு தலைமையேற்ற தோழர் பிபிசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ஜூலை பதினெட்டு அன்று மூலக்கடையிலே கிட்டத்தட்ட உயிர் பறிபோனார். ராமகிருஷ்ணன் சொன்னார்ல, என்னுடைய கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரை, அந்த கடைசி சொட்டு ரத்தம், அது அந்த முதல் ரத்தம் அங்கிருந்து வந்தது. அதே அவருடைய மன உறுதி. ஸ்டான்லி ஆஸ்பத்திரியினுடைய டாக்டர்கள் சொன்ன கதையெல்லாம் நாம் எப்போது புதிய தலைமுறைக்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இன்றல்ல, மற்ற நேரங்களில் சொல்லுவோம், சொல்லணும், சொல்லி தெரிந்தா என்ன பிரச்சனை? அதுதான் தொழிலாளி சங்கம் சேருவதை ஒரு அரசாங்கம் எதற்காக எதிர்க்க வேண்டும்? இப்ப பார்த்தோம், இப்ப நம்ம கண்ணு முன்னால் இருக்கிறது சாம்சங். அந்த போராட்ட காலத்துல என்ன சொன்னாங்க? அந்த நிறுவனம் தொழிற்சங்கத்தை ஏற்றுக்கொள்வதில்லை, ஆகவே நான் பேசியவர்கள் மிக உயர்ந்த பொறுப்பிலே உள்ளவர்கள். அந்த நிறுவனம் அல்ல, இந்த நாட்டிற்கு ஒரு அரசியல் சட்டம் இருக்கிறது, இந்த நாட்டில் தொழிலாளர் சட்டங்கள் இருக்கிறது, இந்த நாட்டில் தொழிலாளி போராடி உருவாக்கிய சட்டம். எந்த ஒரு சட்டமும் தானாக வந்ததல்ல, ஒவ்வொரு சட்டமும் நாம் போராடி உருவாக்கியது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலேயே சங்கம் சேருகிற உரிமை தொழிற்சங்க பதிவு சட்டத்தை சுதந்திரத்துக்கு இருபத்தோரு ஆண்டுகளுக்கு முன்னால உருவாக்கி, சுதந்திரத்துக்கு முன்னால் இருபத்தோரு ஆண்டுகளுக்கு முன்னால உருவாக்கிய சட்டத்தை அது இன்றைக்கு ஒரு சங்கத்தை பதிவு செய்வதற்கு கொடுத்தால் அதற்கு முப்பத்தெட்டு நாட்கள் வேலை நிறுத்தம் நடத்த வேண்டிய ஒரு கேடுகட்ட நிலைமை என்பது எப்படி வருகிறது என்பதை சிந்தித்தாக வேண்டும். தொழில் வளர்ச்சிக்கு தொழிலாளி ஒருபோதும் குறுக்கே நிற்கவில்லை. இல்லை, எஃப்டிஐ பற்றி, உள்நாட்டு முதலீட்டை பற்றி, பெருமுதலாளிகளை பற்றி நல்ல தெளிவான பார்வை இருக்கிறது. முதலீடுகள் வர வேண்டும், வேலை வாய்ப்பு வர வேண்டும், தொழிலாளிக்கு வேலை கிடைக்க வேண்டும். ஆனால் அந்த ஃபேர் கண்டிஷன்ஸ் சொன்னாங்க தோழர் ராஜீவ், அந்த ஃபேர் கண்டிஷன்ஸ் அவனுடைய சங்கம் சேருகிற உரிமை, அந்த உரிமை பறிக்கப்பட்டு விட்டால் அவன் பழைய காலத்தினுடைய நிலப்பிரபுத்துவ சமூகத்திற்கு முந்தைய அடிமை சமுதாயத்தில் உள்ள அடிமைகளாக தொழிலாளி மாற்றப்படுவார்கள். அப்படி மாற்றப்படுவதற்கு இன்றைய தொழிலாளி தயாராக இல்லை, தயாராக இருக்கக்கூடாது, இருக்க முடியாது என்பதுதான். அதான் அறுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து பார்த்தோம். அந்த ஒவ்வொரு நிர்வாகத்தின் காலத்திலும் அது நடந்தது. கடைசியிலே அவசர காலம் வந்தது. அடக்குமுறையினுடைய, எதேச்சாதிகாரத்தினுடைய, உரிமை பறிப்பினுடைய, உங்கள் சொத்துக்கும் உரிமைக்கும் உயிருக்கும் கூட எந்த உரிமையும் கொண்டாட முடியாது என்று உயர் நீதிமன்றத்திலேயே பேசிய சூழலா எழுபத்தி அஞ்சு எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழாம் ஆண்டு மீண்டும் தமிழகத்திலே ஒரு மாற்றம் வந்தது. எம்ஜிஆர் முதலமைச்சரானார். டிவிஎஸ் தொழிலாளி போராடினார். எனக்கு இப்போதும் ஞாபகம் இருக்கிறது. டிவிஎஸ்க்காக ஊர்வலம் ஹைகோர்ட் தடுத்து நிறுத்தப்பட்டது. போலீஸ் ஜீப்ல நாங்க நாலஞ்சு பேரை ஏற்றி கொண்டு போனாங்க. கைதல்ல, முதலமைச்சரை பார்க்க வேண்டும் என்று சொன்னதற்காக. பி ஆர் பரமேஸ்வரன், தோழர் மீனாட்சி சுந்தரம் நினைக்கிறேன், தோழர் சவுந்தரராஜன், நான், தோழர் ஜானகிராமன் என்று நினைக்கிறேன். முதலமைச்சரை தான் பார்க்க வேண்டும் என்று சொன்னோம். முதலமைச்சரை நீ பார்க்கவே முடியாது, நீங்க லேபர் மினிஸ்டர் ராகவானந்தத்தை பார்த்து போங்க. நம்ம இல்ல இப்போ ஞாபகம் பி ஆர் கோபம் வந்து அப்படின்னா இந்த கேட்ல நிக்கிறவங்கள்ட்ட கொடுத்துட்டு போயிருப்பேனே அப்படின்ட்டாங்க. அங்கேயே உட்கார்ந்தார். முதலமைச்சர் வருகிற வரை இங்க உட்கார்ந்துருப்போம். அவருக்கு நேரம் இருந்தா வரட்டும், இல்லைன்னா இங்க இருக்கோம். கடைசியில் முதலமைச்சர் வந்தார். அன்று நடந்த வாக்குவாதத்தை எல்லாம் நான் இப்போ முழுசு சொல்றதுக்கு இது நேரம் ஆனது. ஆனா அன்று அவர் ஒரு விஷயத்த சொன்னார். நின்றுட்டே பேசுறார், உட்கார கூட நேரம் இல்லை. அவருக்கும் கோபம் வந்து வேர்க்க ஆரம்பிச்சிருது. இதெல்லாம் இப்படி போராடி போராடிதான் அந்த காலத்துல டிராமே மூடுனாங்கன்ட்டார் முதலமைச்சர். பிஆர்பிக்கு அதுக்கு மேல கோபம் வந்துருது. டிராமே மூடினதுடைய சரித்திரம் உங்களுக்கு தெரியுமா? தொழிலாளிகளுக்கு காரணமா பேசுவோம் அப்படின்ட்டார். அப்படி நடந்தது தகராறு. கடைசியில் அதை முடிச்சு வைக்கிறதுக்கு அவர் ஒரு வழியை சொன்னார். அன்னைக்கு மாநிலங்களவை தேர்தல் பி ஆர் போட்டி போடுகிறார். பி ஆர் ஓட்டு போட போனோங்க நாங்க, மணி ஆயிடுச்சு அதனாலதான் அப்படின்னு சார். ஏன்னா அங்கேயும் டிராம்பே மூடினா, இதை சொல்றதுக்கு ஒரே காரணம் தான், டிராம்பே மூடின தொழிலாளி, டிராம்பேயுடைய சரித்திரம் தெரியும் உங்களுக்கு தெரியும். இப்படி ஒவ்வொரு முறையும் தொழிலாளி போராடுகிற போது இது தொழிலாளி தொழில் வருவதற்கு, தொழில் வளர்ச்சிக்கு, நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு தொழிலாளி குந்தகம் விளைவிக்கக்கூடியவனாக இருக்கிறார், தொழிற்சங்கம் குந்தகம் விளைவிக்கக்கூடியதாக இருக்கிறது என்று பேசுவதும், எல்லா போராட்டங்களும் தேவையற்ற போராட்டங்கள் நடக்கிறதாக கேரளாவில் சொல்லி இன்னைக்கு கேரளாவில் போராட்டம் நடக்குது. அவர் அவர் உட்கார்ந்திருக்கிற அந்த தலைமைச் செயலகத்துக்கு முன்னால கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் பத்து பதினஞ்சு முகாம்கள் கேம்ப் இருக்கும், மைக் இருக்கும், கொடி இருக்கும், போராட்டம் இருக்கும். அதுல பாதி சிஐடியினுடைய கொடியாக போராட வேண்டி இருக்கும். ராஜீவ் அமைச்சராக இருக்கிறனாலேயோ பினராயி முதலமைச்சராக இருக்கிறனாலேயோ தொழிலாளி போராடாமல் இருக்க முடியாது. நியாயம் கிடைக்கவில்லை என்றால் போராடுவோம், நியாயத்தை வலியுறுத்தி போராடுவோம். அரசு அதனுடைய கொள்கையில் சரியான இன்னும் கொஞ்சம் சரியான மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அது போராடுவோம். அது பினராயி முதலமைச்சராக இருந்தாலும் நடக்கும். அதுதான் நடந்திருக்கு. ஜோதிபாசு தெளிவாக சொன்னார், உங்களுடைய வேலை நிறுத்த உரிமையை நானே சொன்னாலும் நீங்கள் விட்டுக் கொடுக்க கூடாது என்று முதலமைச்சர் ஜோதிபாசு சொன்னார். கம்யூனிஸ்ட் தலைவராக இருக்கிறவர் மட்டுமல்ல, முதலமைச்சராக. ஏன்னா கம்யூனிஸ்ட் கட்சிக்கு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தொழிலாளி சம்பந்தமாக, தொழிலாளர் உரிமை சம்பந்தமாக, ஜனநாயக உரிமைகள் சம்பந்தமாக தெளிவான ஒரு பார்வை இருக்கிறது. ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியதற்காக கைது செய்ய எத்தனை முறை கைது செய்யப்பட்டவர்கள் இந்த மேடையில் இருப்பவர்கள்? அது வரிசையா பாருங்க. பேராசிரியர் விட்டுருங்க, அவர் வெளிமாநிலத்திலிருந்து வந்த ராஜீவ் விட்டுருங்க, மற்ற எல்லோரும் எத்தனை முறை. ஆனா கேரளாவில் நீங்க ஒரு பர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மைக்கு போனோம்னா நகரத்துல சில இடங்கள்ல வாங்க வேண்டியது. தொழிலாளி அவருடைய கருத்தை சொல்லுவதற்கு, மக்கள் அவர்களுடைய கருத்துக்களை சொல்லுவதற்கு ஜனநாயக உரிமைகளுக்கு தடை இல்லை, தொழிற்சங்க உரிமைகளுக்கு தடை இல்லை. இந்த சூழலில் தான் இன்றைய நிலையில் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைகளை நான் உங்களுக்கு விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. நேரம் கருதி நான் முடிக்கிறேன். ஆனா அதே நேரத்தில் அகில இந்திய அடிப்படையில் என்ன நடந்துட்டு இருக்கு? இன்றைக்கு தொழிலாளர்களுடைய அத்தனை உரிமைகளையும் நாம் போராடி பெற்ற அத்தனை சட்டங்கள், தொழிலாளர் சட்டங்களை ஒட்டுமொத்தமாக மாற்றி இருபத்தி ஒன்பது பிரதான சட்டங்களை நான்கு தொகுப்புகளாக மாற்றி கிட்டத்தட்ட அந்த நான்கு தொகுப்புகளும் தொழிலாளர்கள் ஆர்கனைஸ் ஒன்று திரட்டப்பட்ட திரட்டப்பட்ட தொழில்களில் உள்ள தொழிலாளர்களுக்கு கூட தொழிற்சங்க உரிமை என்பது மட்டுமல்ல, அவருடைய பணியிடத்தில் அவன் போராடி பெற்ற பாதுகாப்பு சம்பந்தமான, அவருடைய வேலை நேரம் சம்பந்தமான, இன்னும் அது கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், சமூக பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனைகள், தொழில் உறவு சம்பந்தமான பிரச்சனைகள் என்று அந்த நான்கு தொகுப்புகளுமாக சேர்த்து ஒட்டுமொத்தமாக தொழிலாளர்களுடைய உரிமைகளுக்கு முற்றிலுமாக வேட்டு வைக்கக்கூடிய அளவிற்குள்ள முயற்சிகள் நடந்து கடந்த பல ஆண்டுகளாக தொழிலாளர்கள் தொடர்ச்சியாக மீண்டும் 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 போராடி அதை நிறுத்தி வைத்தது. மூன்றாவது முறையாக மோடி அரசுக்கு வந்தவுடன் தன்னை கேள்வி கேட்பதற்கு யாரும் இல்லை என்று அவருக்கு தெரிகிறது. அவர் என்ன சொன்னாலும் இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற முடியும் என்கிற நிலையில் ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் விவாதம் இல்லாமலேயே நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய அந்த தொழிலாளர் சட்ட தொகுப்புகளை ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலிருந்து அமலாக்குவது என்று முடிவு செய்து தோழர் ராஜீவ் குறிப்பிட்டது போல் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் நிர்பந்தம் செலுத்தி ஒன்றிய அரசினுடைய கொள்கைகள் தான் மாநிலங்கள் நிறைவேற்றியாக வேண்டும். அது மொழியாக இருந்தாலும், அது மின்சாரமாக இருந்தாலும், அது தொழில் உறவாக இருந்தாலும், அது தொழிலாளர் பிரச்சனையாக இருந்தாலும், விவசாயமாக இருந்தாலும் என்று வருவதனுடைய விளைவுதான் இரண்டாயிரத்தி இருபதிலிருந்து விவசாயிகள் ஒன்றுபட்டு நடத்தக்கூடிய அந்த சம்யுக்த கிசான் மோர்ச்சாவினுடைய எஸ்கேஎம் போராட்டம். அந்த போராட்டத்தை பற்றி நான் இப்ப புதுசா உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் மத்திய தொழிற்சங்கங்கள், பி எம் எஸ் தவிர உள்ள எல்லா மத்திய தொழிற்சங்கங்களும் தொழில்வாரி சம்மேளனங்களும் ஒன்றுபட்டு போராடி கொண்டிருக்கிறோம். அந்த போராட்டத்தினுடைய பிரதான கோரிக்கைகளாக இந்த தொழிலுறவு மசோதாக்களும் குறைந்தபட்ச ஊதியமும் தொழிலாளர்களுடைய உரிமைகளும் முத்தரப்பை பற்றி சொன்னார். இந்தியாவுடைய முத்தரப்பு பாரம்பரியம் என்பது பிரிட்டிஷ்காரன் காலத்திலேயே இந்தியன் லேபர் கான்பரன்ஸ் என்று இந்திய தொழிலாளர் மாநாடு நடத்துகிற பாரம்பரியம். இப்ப என்ன நடக்குது? ஒரு வருடத்திற்கு ஒரு முறை என்று அந்த முடிவு. சுதந்திரத்துக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட பதினாறோ பதினெட்டோ மாநாடுகள் நடந்தது, சரியாக நினைவில்லை. ஆனா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு முறை இவர் இப்போதைய பிரதமர் மோடி அவர்கள் பிரதமர் ஆன பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்தியன் லேபர் கான்பரன்ஸ். கடந்த பத்து வருஷமாக லேபர் இந்தியன் லேபர் கான்பரன்ஸ் நடத்தப்பட்டது. இன்றைக்கு கிட்டத்தட்ட தொழிலாளிகளுடைய தன்மை என்பது எந்த அளவுக்கு போயிருக்கு, அதை மட்டும் ஒரு வார்த்தை சொல்லி முடிச்சது. இன்னைக்கு தொழிலாளி என்பது தொழிலாளி இருபது இருநூற்றி நாற்பது நாட்கள் வேலை செய்தால் நிரந்தரமாக வேண்டும், எட்டு மணி நேரம் தான் வேலை. எப்படி ஆரம்பிச்சு நம்ம எல்லாம் என்னென்ன உரிமைகளை பெற்றோமோ அது முழுதும் பறிக்கப்பட்டு ஒவ்வொரு ஆலையிலும், அது தனியார் ஆலையோ பொதுத்துறை ஆலையோ என்று வித்தியாசம் இல்லாமல் நிரந்தர தொழிலாளிகளுடைய எண்ணிக்கையினுடைய சதவிகிதம் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் கேரள மாநிலம் என்று ராஜீவ் சொன்னார். அதுல பெண்கள் எத்தனை சதம் என்பது பெருமையோடு ஐம்பத்தோரு சதம் தான். ஆனா இப்ப இருக்கக்கூடிய நிலைமை என்ன? சென்னை நகரத்தினுடைய பெரிய தொழிற்சாலைகள் என்பது இன்றைக்கு எப்படி உற்பத்தி உயர்வுக்கு தொழிலாளி விரோதம் அல்ல, ஆனா உற்பத்தி பல மடங்கு உருவாகிற போது அதுக்கு நேர் எதிர்வரிசையில தொழிலாளிகளுடைய ஒட்டுமொத்த தொழிலாளிகளுடைய எண்ணிக்கை வீழ்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறது. இருக்கிற தொழிலாளியில அறுபது சதம், எழுபது சதம், எண்பது சதம் ஒப்பந்த தொழிலாளியாக, அவுட் சோர்ஸ் தொழிலாளியாக என்று தொழிலாளிகளுடைய நிலைமைகள் மாற்றப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இன்றைக்கு பொதுத்துறையிலும் தனியார் துறையிலும் பன்னாட்டு நிறுவனங்களிலும் இதுதான் வழிமுறை என்று வருகிற போது, அரசாங்கமே அதை செய்கிற போது நிரந்தர தொழிலாளியை வேலை எடுக்க வேண்டாம் என்று அரசாங்கமே முடிவு செய்து ஆணையாக பிறப்பிக்கக்கூடிய நிலை தமிழகத்தில் இருக்கிற போது அந்த தொழில் உறவை ஏற்றுக்கொள்வதற்கு தொழிலாளர்கள் தயாராக இல்லை. அதை செய்கிற போது மோடி அரசாங்கத்தும் செய்யக்கூடிய காரியத்தையும் ஏற்பதற்கு தயாராக இல்லை. ஆகவேதான் விவசாயிகளுடைய உரிமைகளுக்காக போராடிய விவசாய சங்கங்களோடு சேர்ந்து தொழிற்சங்க இயக்கங்களும் ஒன்றுபட்டு ஒன்றிணைந்து அவர்களுடைய கோரிக்கை எங்களுடைய கோரிக்கை ஏனென்றால் தொழிலாளி விவசாயி பிரம்மா என்று சொன்னார்கள் நம்முடைய கவிஞர்கள். அந்த பிரம்மாக்களாக இருக்கக்கூடியவர்கள் இவர்கள்.
மன மோடிக்கு வெல்த் கிரியேட்டர்ஸ் அம்பானியும் அதானியும் தான். ஆனால் இந்த நாட்டினுடைய வெல்த் கிரியேட்டர்ஸ், இந்த செல்வத்தை உருவாக்குபவர்கள், உழைக்கக்கூடியவர்கள் தொழிலாளியும் விவசாயியும் என்பதை கம்யூனிஸ்ட் கட்சி தெளிவாக அது புரிந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் தொழிலாளியும் விவசாயியும் ஒன்றுபட்டு தங்களுடைய உரிமைகளுக்காக போராட வேண்டும் என்கிற முடிவு, அந்த போராட்டத்தை ஆதரிக்கக்கூடிய நிலை எப்போதுமே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்து வந்திருக்கிறது. அந்த முறையில் தான் இன்றைக்கு சம்யுக்த கிசான் மோர்ச்சா போராடி கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் தொழிலாளர்கள், ஊழியர்கள் என்று எல்லா தரப்பினரும் போராடுகிறார்கள். எல்லா விஷயங்களையும் சொல்வதற்கு நேரம் இல்லை. ஆனால் தொழிலாளர்கள் இன்றைக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையா வருகிற மாதம், இந்த மாதம் இன்னும் சில நாட்கள் தான் இருக்கிறது, பதினெட்டாம் தேதி டெல்லியிலே அனைத்து தொழிற்சங்கங்களும் தொழில்வாரி சம்மேளனங்களும் ஒன்றாக கூடி இந்த தொழிலாளர் இன்றைக்கு மசோதா லேபர் கோட்ஸ், இந்த தொழில் தொழில் தொகுப்புகள் அமலாக்கப்படுவதையும் தொழிலாளிகளுடைய குறைந்தபட்ச ஊதியம் உட்பட உள்ள எல்லா கோரிக்கைகளும் அந்த தொடர்ச்சியாக தொண்ணூற்றி ஓராம் ஆண்டிலிருந்து நாம் வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த கோரிக்கைகள், பென்ஷன் பறிபோகிறது, உரிமைகள் பறிபோகிறது, சட்ட திருத்தம் என்பது இது மட்டுமல்ல தோழர்களே, நேரமில்லை. இன்றைக்கு புதிய உயர் நீதிமன்றத்துக்கு பக்கத்தில் நம்ம இருக்கிறோம். இப்ப புதிய சட்ட தொகுப்புகள் வந்திருக்கிறது. நியாய சன்ஹிதா பிஎன்எஸ், அதனுடைய நூற்று பதினோராவது பிரிவு ஒன்று இருக்கிறது. அது தடா சட்டத்தில் இருந்து அப்படியே எடுக்கப்பட்டு யுஏபிஏவில் கொண்டு வந்து சேர்த்து அதை அப்படியே எடுத்து இப்போது பிஎன்எஸ் வந்திருக்கிறது. அதனுடைய விளைவு, கூட்டாக ஒரு தொழிற்சாலைக்கு முன்னால் ஆர்ப்பாட்டம் நடத்தினால் கூட அது கன்சர்டட் வயலண்ட் ஆக்ஷன் என்கிற முறையில் அது தொழிலாளர்கள் மீது ஜாமீன் கூட இல்லாத வழக்குகள். இப்போது இருக்கக்கூடிய வழக்குகளுக்காவது பதினைஞ்சு நாட்களுக்கு பிறகாவது ஜாமீன் கிடைக்கும், அது கூட இல்லாத முறையில் அமலாக்க துவங்கி விட்டார்கள். உத்தரப்பிரதேசத்தில் ஒரு மாவட்ட சிஐடியுடைய தலைவர் ஒருவர் அந்த வளைகள் செய்யக்கூடிய பேங்கிள்ஸ், இந்த கண்ணாடி வளையல்கள் செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் வேண்டும் என்பதற்காக, அது போராட்டத்துக்கு தலைமை தாங்கினார் என்பதற்காக அவரை இந்த சட்டத்தின் அடிப்படையில் நூற்றி பதினோராவது பிரிவின் அடிப்படையில் கைது செய்திருக்கிறார்கள். இந்த மாதத்தினுடைய இந்த கடைசியாக வந்த பீப்புள்ஸ் டெமோக்ரஸியில அது சீக்கிரம் நிச்சயமாக மொழிபெயர்க்கப்பட்டு வரும். சிஐடி மாநில அகில இந்திய செயலாளர் கே என் உமேஷ் அந்த சட்டத்தை பற்றி எழுதியிருக்கிறார்கள். நான் இப்போது விளக்குவதற்கு நேரமில்லை என்பதால் நிறுத்திக் கொண்டு, மூலதனம் அல்லது முதலீடு என்பதற்கு தொழிலாளியோ தொழிற்சங்க இயக்கமோ எதிரல்ல. ஆனால் மூலதனம் அதனுடையதான அதீதமான லாபம், கொடூரமான சுரண்டல் என்கிற பாதையை தேர்ந்தெடுக்குமானால் எங்களுடைய உரிமைகள், தொழிலாளிகளுடைய உரிமைகள், அது யார் ஆட்சியாக இருந்தாலும் அதற்காக தொழிலாளி போராடுவார்கள் என்பதே தொழிற்சங்க இயக்கத்தினுடைய தொழிலாளர்களுடைய முடிவாக இருக்கும் என்பதை சொல்லி வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.